கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் சல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம வியாழக்கிழமை நாள்ல இருக்கிறோம். இந்த நாள் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய சிறப்பான நாட்களாக இருக்கிறது. இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்பு துவாவை தான் பார்க்க போறோம். இந்த துவாவை நாம ஓதுறதின் மூலமாக அல்லாஹ் இடத்துல நம்மளுடைய காரியங்களை ஒப்படைத்து அவனை வழிநடத்தி செல்ல சொல்லி நம்ம கேட்கிறோம். அதன் மூலமாக அல்லாஹ்வின் கிருபையின் மூலமாக எல்லாவித காரியங்களும் வெற்றிகரமாக எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் இதுவரையும் ஏற்பட்ட தடுங்கள்லாம் இல்லாமல் நமக்கு நடக்கும். ஒவ்வொரு காரியமும் நீங்க எதெல்லாம் வந்து இப்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களோ, எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ, காத்துட்டு இருக்கீங்களோ, நீங்க துவா செஞ்சுட்டு இருக்கீங்களோ, அது குழந்தை விஷயமா இருக்கலாம், இல்ல வந்து தொழிலா இருக்கலாம், இல்ல திருமண விஷயமாக இருக்கலாம், எதெல்லாம் நீங்க எதிர்பார்த்து கொண்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ அது அத்தனையுமே நீங்க ஏங்கக்கூடியது அனைத்தும் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அதுலயும் இந்த துவால பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய சிறப்பு இஸ்முல் அகலம் இருக்கிறது. அல்லாஹுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா அழகிய திருநாமங்கள் தொண்ணூத்தி ஒன்பது இருக்கு. அதுல வந்து ஒரு சில திருநாமங்கள் பாத்தீங்கன்னா பல இடத்துல திரும்ப திரும்ப வரும். ஒரு தடவை இரண்டு தடவை இல்லாம நம்ம குர்ஆன் முழுவதும் பார்க்கும் போதும் நிறைய இடத்துல வந்திருக்கும். அது இல்லாம நிறைய துவாக்கள்ல வந்திருக்கும். அது இல்லாம நிறைய அறிவிப்புகள்ல வந்திருக்கும். அப்படிப்பட்ட ரொம்ப சிறப்பு இஸ்மான அல்லாஹுடைய இஸ்மு இரண்டு இஸ்முகள் இந்த துவால வந்து இடம்பெற்றிருக்கு. அதனால இந்த துவா மிகவுமே தலை சிறந்த துவாவாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை வளமையாக ஓதி வந்திருக்காங்க. அந்த துவாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல நம்ம இன்னைக்கு வியாழக்கிழமை நாள்ல இருக்கிறோம்னு சொல்றோம். வியாழக்கிழமை நாள் வந்தனுமே முதல்ல அந்த நாளுடைய சிறப்பை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். வாரத்துல இரண்டு நாட்கள் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்களாக இருக்கு, திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும். அதுல இந்த வியாழக்கிழமையும் ஒரு நாட்களாக இருக்கா. எல்லாவற்றுக்கும் மேல திங்கட்கிழமைக்கு அப்புறம் வரக்கூடிய நாள் இருக்கு பாருங்க, செவ்வாய்க்கிழமை. அதற்கு எந்த ஒரு சிறப்பும் தனியாக இல்லை. ஆனா வியாழக்கிழமைக்கு பிறகு வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு இருக்கு பாருங்க, தனி சிறப்பு இருக்கு. வெள்ளிக்கிழமை நாளுக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம வாரத்திலே வைத்து சிறந்த நாளாக அல்லாஹ் அதனை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கான். அப்படின்னா அந்த சிறந்த நாள் அப்படிங்கக்கூடிய வெள்ளிக்கிழமை அடுத்த நாள் நமக்கு வியாழக்கிழமைக்கு அப்புறம் வரும்போது நமக்கு இந்த வியாழனும் சிறப்பு, வெள்ளியும் சிறப்பு. அப்ப சிறப்புக்குரிய இரண்டு நாட்கள் தொடர்ந்து நமக்கு வரக்கூடியதாக இருக்கு. அதுலயும் வெள்ளிக்கிழமை ஏராளமான சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கா. அந்த அத்தனை சிறப்புகளும் நம்ம பெற்றுக்கொள்ள வேணும்னா வியாழக்கிழமையிலேயே வந்து நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிடணும்னா நம்மளுடைய அமல்களை அதிகரிக்க ஆரம்பிச்சிடணும். வியாழக்கிழமை ஆரம்பிச்சாதான் நம்ம அந்த வெள்ளிக்கிழமையே அதனுடைய சிறப்பை முற்றிலுமாக வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதனாலதான் நம்ம வார வார வியாழக்கிழமை அதை நம்ம நினைவுபடுத்துவதற்காகவே வியாழக்கிழமையில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டு நம்ம வீடியோ போடுறோம். வியாழக்கிழமை வந்துருச்சு, நீங்க வந்து இன்னைக்கும் சிறப்பு பண்ணி அடுத்த நாளும் நீங்க என்ன பண்ணும், அமல்களை கொண்டு நாட்களை நீங்க அலங்கரிக்க வேண்டும்னு சொல்லி உங்களுக்கு நினைவுபடுத்துவதற்காகத்தான். அதுலயும் நம்ம இன்னைக்கு அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள்னு சொன்னோமா, நம்மளுடைய அமல்கள் அனைத்துமே அல்லாஹ் இடத்துல போகும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்கள் எல்லாம் சிறப்பான அமல்கள் செய்வாங்க, நோன்பு வைப்பாங்க. எல்லா நாளும் நம்ம தொழுகுவோம், குர்ஆன் ஓதுவோம், திக்ரு செய்வோம், துவா செய்வோம், எல்லாமே செய்வோம். சதக்காலாம் செய்யணும்னா எந்த நாள் வேணா செய்வோம். ஆனா நோன்பு அப்படிங்கிறது நம்ம ரமலான் இல்லாத மாதங்கள்ல வைக்க மாட்டோம். அப்படி பார்க்கும்போது இந்த அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்கள்ல அந்த ஒரு சிறப்பான அமலை செய்யணும். ஏன்னா அந்த ஒரு அமல் எப்படிப்பட்ட அமல்னா நம்மளுடைய முகத்தை நரகத்திலிருந்து பாதுகாப்பு வந்து தருது அப்படிங்கிறதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு அறிவிப்புகள்ல பார்க்கும்போது இந்த மாதம் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதம், இந்த நாட்கள் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்கள், அதனால என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்துல போகும்போது நான் நோம்பாளியாக இருக்க ஆசைப்படுறேன், நான் நன்மை செய்ய ஆசைப்படுறேன், பாவம் மன்னிப்பு அதிகமாக கேட்க ஆசைப்படுறேன்னு சொல்லிதான் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காமிச்சு கொடுத்துருக்காங்க. அதனால அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய வியாழக்கிழமை நாள் வந்தா எந்த சிறப்பான அமல் வேணா செய்யலாம். நோன்பு வைக்கிறது உங்களுடைய இஷ்டம் தான். ஏன்னா வந்து இது வந்து ஃபர்ல் கிடையாது, நம்ம வைக்கிறது வந்து நஃபில் தான், சுன்னத் தான். அதனால நீங்க வைக்க விருப்பப்பட்டா வச்சுக்கொள்ளலாம். ஆனா நோன்பே வைக்க முடியாட்டினாலும் சரி மற்ற அமல்களை வியாழக்கிழமை காலையிலிருந்தே செஞ்சிருங்க. நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க வெள்ளிக்கிழமை வர்றதுனால வியாழக்கிழமை மஹ்ரீபுக்கு அப்புறம் தான் சிறப்புன்னு சொல்லிட்டு வியாழக்கிழமை மஹ்ரீப் வந்தா என்ன பண்ணுவாங்கன்னா சூறா ஓதுவாங்க, யாசீன்லாம் ஓதுவாங்க, அர் ரஹ்மான் சூறாலாம் ஓதுவாங்க. எல்லா வீட்லயும் பார்த்தா ஊதுபத்தி எல்லாம் பத்து வச்சிருப்பாங்க. அதாவது அவங்கள பொறுத்தளவுக்கு வியாழக்கிழமை மஹ்ரீபுக்கு பின்னாடிதான் நமக்கு அந்த சிறப்பு இருக்கு. ஏன்னா வெள்ளிக்கிழமை தொடங்க போகுதுன்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. வியாழக்கிழமை நாள் காலையிலிருந்தே உங்களுக்கு சிறப்பு இருக்குது. அதனால காலையிலிருந்தே என்ன பண்ணுங்க, அதிகமாக பாவ மன்னிப்பு கேளுங்க. அப்ப நம்மளுடைய கணக்குகள் அல்லாஹ்விடத்துல போகும்போது பாவம் இல்லாமல் போய் சேரும். அதுக்கப்புறம் அதிகமான நன்மைகள் செய்யுங்க. எப்பயும் நம்ம செய்யறதை விட என்ன பண்ணும், சிறப்பான இபாதத்துகளை எடுத்து அதிகமாக அதற்கு நேரம் செலுத்தி ஓத வேண்டும். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த நாள்ல நல்லபடியாக அல்லாஹ்விடத்துல நல்ல துவா செய்யலாம். அதுல வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய துவா வந்து பார்த்தோம்னா தலை சிறந்த துவாவாக இருக்குது. அந்த துவாவை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப அந்த அறிவிப்பை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதன் காரணமாக இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் காமிச்சு அவர்களும் இதை ஓதி பயனடைறதுக்கு நீங்க ஒரு காரணமாக இருந்து அந்த நன்மையை பெற்றுக்கொள்வீர்கள். இப்ப நம்ம அந்த துவாவை பார்க்கலாம். அந்த துவா வந்து பாத்தீங்கன்னா இந்த துவா வந்து பல அறிவிப்புகள்ல வந்திருக்கு, சஹீஹான அறிவிப்பாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய துவால இந்த துவாவை ஓதி வந்திருக்காங்கன்னு சொல்லி அந்த துவா தான் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம், யா ஹையு யா கையுமு பி ரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நப்சி தர்ஃபத்தன் ஹைன். இதற்கு அர்த்தம் என்னங்கிறதை புரிந்து கொள்ளுங்க. அப்பதான் இதனுடைய சிறப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம துவா கேட்போம், அதை ஓதி பார்ப்போம், விட்டுருவோம். அப்படி நம்ம செய்யவே கூடாது. ஒரு துவா கேட்கும்போது அதனுடைய அர்த்தம் புரிஞ்சுக்கணும். அர்த்தத்தை பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும் இது எவ்வளோ வந்து சிறப்பான துவா, எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் இதை தேக்கலாம் அப்படிங்கிறதை தெரிஞ்சு கொள்ள முடியும். எல்லாவற்றுக்கும் மேல நாம நம்ம தேவையை தான் அல்லாஹ் இடத்துல கேட்கிறோம். அது என்னன்னே தெரியாம நம்ம வந்து மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுட்டு வந்தா அந்த தேவை எப்படி நமக்கு கிடைக்கும்? அதனால அர்த்தம் உணர்ந்து ஓதுங்க. அதுவும் ஒரு காரணம் நம்மளுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருப்பதற்கு. இதனுடைய அர்த்தம் பாருங்க. யா ஹையு யா கையிமு, இது இரண்டுமே பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய சிறப்பு திருநாமமாக இருக்கு. இது ரெண்டும் பாத்தீங்கன்னா குர்ஆன்லயும் பல இடத்துல சேர்ந்துதான் வரும், தனித்தனியா வராது. ஏன்னா இது ஒன்னோட ஒண்ணு சேர்ந்த மாதிரியான அர்த்தம் கொண்டது. இதனுடைய அர்த்தம் என்னன்னா என்றென்றும் வாழ்பவனே, நித்தியமான ஒருவனேன்னு அர்த்தம். அப்படின்னு அர்த்தம்னா அல்லாஹு எப்போதும் உயிரோட இருப்பவன், எப்போதும் நிலைத்திருப்பவன் அர்த்தம். நினைத்து பாருங்க, மனிதர்கள் எப்போதும் உயிரோட இருப்பாங்களா? கிடையாது. எல்லாருக்குமே ஒரு காலகட்டம் இருக்கு. நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம் வாழ்ந்துட்டு இறந்து போயிடுறாங்க. ஆனா வந்து அல்லாஹு அப்படி இல்லை. இந்த அல்லாஹு எல்லா காலத்திலயுமே பாத்தீங்கன்னா உயிரோட தான் இருந்திருக்கான். இனிமேலும் எப்போதும் உயிரோடு தான் இருப்பான். அதே மாதிரி அல்லாஹு நிலைத்திருப்பான். மற்ற விஷயங்கள்லாம் வரும், அது நிலை இல்லாம என்ன பண்ணிடும், போயிடும். எதுவுமே ஒரு நிலையானது கிடையாது. ஆனா அல்லாஹு எப்போதும் உயிரோடு இருந்து நிலைத்தும் இருப்பான். அப்படின்னா எல்லாமே மாறும், இருக்கும், இருக்காமல் போகும், அழியும். ஆனா அல்லாஹு அப்படி கிடையாது. அதுதான் படைத்தவனுக்கும் படைப்பினங்களுக்கும் உள்ள உள்ள ஒரு பெரிய வித்தியாசமாக இருக்கு. அதுலயும் வந்து ஒரு அறிவிப்பு இருக்கு பாருங்க. மறுமை நாள் வரும்போது எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா அல்லாஹ் மட்டும் இருக்கக்கூடிய நிலையில தான் எல்லாமே அழிக்கப்பட்டு வருமாமா. அல்லாஹ் முதல்ல என்ன பண்ணிக்கிறான், மனிதர்கள் எல்லாத்தையும் மரணிக்க செய்கிறான். அதற்கப்புறம் என்ன பண்றான், படைப்பினங்கள் அனைத்துமே, உயிரினம், இந்த மரம், செடி, கொடி, வானம், பூமி எல்லாவற்றையுமே அல்லாஹ் அழித்து விடுவான். அதற்கப்புறம் என்ன பண்றான், இருக்கக்கூடிய மற்ற மலக்குமார்கள் எல்லாம் அழித்து விடுவான். அதற்கப்புறம் சூர் ஊதக்கூடிய மலக்குகளையும் மரணிக்க செய்து விடுவான். அதற்கப்புறம் யார் இருக்கான்னு கேட்டா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவாங்களாமா, நானும் நீயும் தான் யா அல்லாஹ் இருக்கிறோம்னு சொல்லுவாங்களாமா. அதுக்கப்புறம் அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மரணிக்கக்கூடிய கட்டளை விடுவான், அவர்களும் மரணித்து விடுவார்கள். கடைசியாக யார் இருக்காங்கன்னு பார்த்தா ரப்பு மட்டும்தான் வந்து நிலைத்திருப்பான். அவன் எப்போதும் உயிரோடு இருப்பான், எப்போதும் நிலைத்திருப்பான். அவனுக்கு மரணமே இல்லை, அனைத்து பொருளுமே அழியக்கூடியதான் அப்படிங்கிறதை உணர்த்தக்கூடிய சிறப்பு இஸ்முல் அஹ்லம் இது. இது அல்லாஹுடைய பெரிய ஷிஃபத்து, இது அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தது. இதை கொண்டு நம்ம துவா கேட்டா அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். பி ரஹ்மத்திக்க அஸ்தகீசு, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு, அதாவது உன்னுடைய கிருபையை கொண்டு உன்னை அழைக்கிறேன். அல்லாஹ்வை நம்ம அழைக்கிறோம். எதுக்குன்னா அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு, என்னுடைய ஒவ்வொரு காரியமும் இருக்கே, எந்த விஷயம் வேணா இருக்கலாம், உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் சரியான முறையில் அமையறதுக்காக உன்னுடைய கிருபையை கொண்டு நான் உன்னை அழைக்கிறேன்னு நம்ம சொல்றோம். என்னுடைய காரியங்கள் எல்லாம் நீயே வந்து சரி செஞ்சு கொடு, அதை நீயே அமைச்சு கொடு, நீயே பார்த்துக்கோ, எனக்கு நீயே தொழில் கொடு, நீயே குழந்தையை கொடு, நீயே திருமண வாழ்க்கையை கொடு, செல்வத்தை கொடு, கடனை அடைத்து கொடு, எல்லா நல்ல நிலைமையும் நீயே பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேட்கிறோம். கையோடு நம்ம என்ன சொல்றோம்னா வலா தக்கல் நீ இலா நப்சி, என்னுடைய ஆத்மாவின் மீது எனக்கு நீ பொறுப்பு சாட்டி விடாத. தர்ஃபத்தன் ஐன், எந்த அளவுக்குன்னா கண் இமைக்கும் நேரம் கூட அப்படிங்கிறோம். அதாவது என் மேலேயே, என்னுடைய ஆத்மாவின் மேலேயே அந்த விஷயத்தை நீ பொறுப்பு சாட்டிடாத. ஒரு நொடி கூட, அந்த கண்ணு சிமிட்டக்கூடிய நேரத்துல கூட என் மேல என் விஷயத்தை நீ பொறுப்பு சாட்டிடாத. எல்லாமே நீ ஏத்துக்கோ, எதுவுமே என்னால செய்ய முடியாது, எனக்கு வந்து அதுக்கான சக்தி இல்லை, நான் உன் கிருபையை கொண்டு உன் மேல நம்பிக்கை வைக்கிறேன் யா அல்லாஹ், உன்னை அழைக்கிறேன் யா அல்லாஹ், என்னுடைய ஒவ்வொரு காரியம் அது எதுவா இருந்தாலும் சரி ஒரு நொடி கூட தவறாம நீ பொறுப்பேற்றுக்கோ, அதை ஒரு நொடி கூட தவறாம நீ நேர்வழிப்படுத்து, சரியாக்கி வை, வெற்றி பெறவை. ஆனா அது என் மேல மட்டும் பொறுப்பு சாட்டிடாத. அதுலயும் நம்ம என்ன சொல்றோம், என்னுடைய நப்சின் மேலேன்னு நம்ம சொல்றோம். நப்சு அந்த நப்சு தான் என்ன பண்ணும்னு பாத்தீங்கன்னா எப்போதுமே தீமையான வழிக்கு நம்மளை கொண்டு போகும். சைத்தானுக்கு கட்டுப்படுறதே இந்த நப்சு தான். முக்கியமா சைத்தான் நம்மளை ஊசலாட்டங்கள் பண்றான்னா பலவீனமா இருக்கக்கூடியது அந்த நப்சு தான். அது என்ன பண்ணும்னா நமக்கு ஒரு கடமை வருது, இப்ப நம்ம சம்பாதிக்கணும், அல்லாஹ் பொறுப்பேற்று அதுக்கு வேலையை காட்டி நம்ம சம்பாதிக்க வச்சா அது வந்து ஹலாலா இருக்கும். இதே நம்மளுடைய நப்சு வந்து என்ன பண்ணுதுன்னா நமக்கு வழி தெரியலன்னா என்ன சொல்லணும் தெரியுமா, போய் திருடு, ஹராமானதை பண்ணு, வட்டிக்கு போ, இந்த மாதிரி என்ன பண்ணணும்னா ஹராமான விஷயங்களின் பக்கம் வழிகாட்டும். அதுதான் அல்லாஹுடைய வழிகாட்டுதலுக்கும் நப்சின் வழிகாட்டுதலுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அதனாலதான் அல்லாஹ் என்ன கேட்கிறோம்னா, ஒரு நொடி கூட நீ விட்டுறாத, அந்த நப்சின் பக்கம் என்னை விட்டேன்னா அது என்ன பண்ணும்னா என்னுடைய காரியத்துல எதெல்லாம் ஹராமோ அந்த ஹராமை தான் எனக்கு அது செய்ய வைக்கும். அதனால அந்த நப்சின் பக்கம் என்னுடைய பொறுப்பை நீ சாட்டி விடாதேன்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம். எவ்வளவு சிறப்பான துவா பாருங்க. ஒரு தடவை இதனுடைய அர்த்தம் படிக்கிறேன். உயிருள்ளவனே, நித்தியமானவனே, உன்னுடைய கிருபையை கொண்டு உன்னை அழைக்கிறேன். என்னுடைய எல்லா காரியங்களையும் நீயே வழிநடத்தி செல்வாயாக. கண்ணுமைக்கும் நேரம் கூட என்னுடைய நப்சின் பக்கம் என்னை நீ பொறுப்பு சாட்டி விடாதே அப்படிங்கக்கூடிய அர்த்தம் கொண்ட துவா. இந்த துவாவை எல்லா நாட்களிலுமே நீங்க ஓதலாம். வியாழக்கிழமை தான் ஓதணும்னு இல்லை. நாம வந்து வியாழக்கிழமை வரும்போது ஒரு துவாவை எடுத்து கொடுக்குறோம். சிறப்பா இருக்கக்கூடிய ரொம்ப தலை சிறந்த துவாவை எடுத்து கொடுக்கறதுனால நம்ம இந்த துவாவை கொடுத்துருக்கோம். நீங்க தினமும் காலையும் ஓதிவாங்க, மாலையும் ஓதிவாங்க. ஃபஜ்ருக்கு பின்னாடி மூன்று முறையும் அசருக்கு பின்னாடி மூன்று முறையும் ஓதக்கூடிய பழக்கம் வச்சுக்கோங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியும் ஓதி வந்திருக்காங்க. இப்ப நம்ம இதை பத்தி கேட்டுட்டோம். ஒரு மூணு முறையாவது நம்ம ஓதி விட்டு போலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஹைன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன்.